கிறிஸ்து மாட்சி விளங்கின திருநாளுக்கு பின்வரும் மூன்றாம் ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற இந்த நாளில் ஆண்டவருடைய திருப்பெயரை புகழ்ந்து ஏத்தும்படியாக வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகிறேன். நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, உம்முடைய மாட்சிமை நிறைந்த பெயரை நாங்கள் புகழ்ந்து பாடும்படியாக, உம்முடைய மாட்சிமை நிறைந்த முகத்தை காணும்படியாக, உம்முடைய வார்த்தைகளின் வழியாக உம்மை கண்டுகொள்ள, உம்முடைய மாட்சிமை என்ன என்பதை விளங்கிக் கொள்ள இப்பொழுதும் உம்முடைய ஆவியானவர் வழியாக ஒரு விசை எங்களுக்கு உதவி செய்வீராக. திருமறையின் மறைவுகளை விளங்கிக் கொள்ளவும் உம்முடைய திருவார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்களாக நாங்கள் இன்னும் அதிகமாக பற்றுவதை மேம்பட எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் வழி வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். அனைவரும் எழுந்து நிற்போம். கிறிஸ்து மாட்சி விளங்கின திருநாளுக்கு பின்வரும் மூன்றாம் ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற இந்த நாளில் மறுரூப திருநாள் ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற இந்த நாளுக்கென்று வாசித்து சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நற்செய்தி பகுதி தூய லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 9ஆம் பிரிவு திருவசனங்கள் 28 தொடங்கி 36 வரை அடங்கிய பகுதியை படிக்க அனைவரும் கவனமாய் கேட்போம். இவற்றையெல்லாம் சொல்லி ஏறக்குறைய 8 நாட்கள் ஆன பிறகு இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேறவிருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாய் இருந்தார்கள். அவர்கள் விழித்த போது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். இவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்ற போது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலேயே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்த போது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாட்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள் என்பவைகளே. அனைவரும் அமர்வோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான பெற்றோர்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, வாலிப பிள்ளைகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் வாழ்த்துகின்றேன். கிறிஸ்து மாட்சியடைந்த திருநாளுக்கு பின்வரும் மூன்றாம் ஞாயிறு, கிறிஸ்து பாடுபடுவதற்கு முந்தைய ஞாயிறு, மறுரூப திருநாள் என்கின்ற ஞாயிறு. இந்த நாளிலே கடவுளுடைய மாட்சிமை, கிறிஸ்துவின் மாட்சிமை என்பதை முன்னிறுத்தி இந்த நாளினுடைய திருமறை பகுதிகள் அமைந்திருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். சங்கீதம் 97 கடவுளுடைய மாட்சிமையை முழுவதுமாக அறிவிக்கின்ற ஒரு திருப்பாடல். கடவுள் மாட்சிமை நிறைந்த அரசர், கடவுள் மாட்சி மிகு இறைவர். அவருடைய மாட்சிமை என்பது படைப்புகள் அனைத்தின் மீதும் செயலாற்றுகிறது. கடவுள் ஒளியாய் இருக்கிறார். அந்த ஒளி என்பது வாழ்வளிக்கிறதாயும் சுட்டெரிக்கிறதாயும் ஆற்றலுடையதாக இருக்கிறது. தீமை செய்வோருக்கு கடவுளின் முகம் சுட்டெரிக்கின்றதாய் எதிர்த்து நிற்கிறது. நன்மை செய்கிறவர்களுக்கும் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கும் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கும் அது வாழ்வளிக்கும் வல்லமையுடையதாய் வாழ்வளிக்கும் ஒளியாய் அது இருக்கிறது என்பதை நாம் அந்த இடத்திலே அறிந்து கொள்ள முடியும். இந்த நாளினுடைய பழைய ஏற்பாட்டு பகுதியை படிக்கின்ற போது கடவுளின் மக்களின் பிரதிநிதியாய் கடவுளுடைய ஊழியக்காரனாய் இருந்து மோசே இந்த மக்களை வழிநடத்துவதற்கு ஒரு ஒழுங்குமுறை தேவை. லெஜிஸ்லேஷன் என்றால் சட்டம். சட்டத்தின்படி மக்களை வழிநடத்த வேண்டும். ஒரு ஒழுங்கற்ற நிலையை ஒழுங்குபடுத்த வேண்டுமானால் முதலாவது ஒரு ஃப்ரேம் ஒர்க் தேவை, ஒரு வரையறை, ஒரு சட்ட வரைவு என்பது தேவையா இருக்கிறது. அப்ப அந்த ஒழுங்குபடுத்துவதற்கான செயலை தொடங்குகின்ற போது எப்போதுமே அங்கே சில இடங்களிலே ஒரு அடக்குமுறையும் ஒரு கொடுங்கோன்மையும் அங்கே இருக்கும். அதன் பிறகு அது நாளாக நாளாக அது பழகி போய்விடுவதனாலே இதுதான் ஒழுங்கு என்ற நிலைக்கு நாம் வந்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் திருச்சட்டம் என்பது எழுதப்படுகிறது. ஒரு சட்டத்தை யார் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற போது சமயம் சார்ந்த பார்வையிலே கடவுள் சொன்னார் என்றால் தான் அதை என்ன பண்ணுவான், ஏற்றுக்கொள்வோம் இல்லையா? காணிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ண மாட்டான், தரமாட்டான். தசம பாகம் கொடுன்னு சொல்லி கடவுளே சொன்னார்னா என்ன பண்ணுவான், கொடுப்போம். கொடுக்குறோமா இல்லையா? அப்போ கடவுளின் பெயராலே சட்டங்களை வடிவமைத்து இங்கே ஒழுங்குக்கு உட்படுத்துகின்ற ஒரு செயல். அந்த விதமாகத்தான் மோசே இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு ஒழுங்குமுறை, அவர்கள் போய் சென்றடைந்து வாழப்போகின்ற அந்த பாலும் தேனும் ஓடுகின்ற பரந்த நாட்டிலே அவர்கள் எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, ஒரு ஒழுங்கு தேவை என்று சொல்லி சட்டத்தை வாங்குவதற்காக கடவுளோடு பேசுகிறார். கடவுளை 40 நாள் அளவும் அவர் முகமுகமாய் சந்திக்கிறார். கடவுளுடைய பிரசன்னம் என்பது கடவுள் தோற்றம் இல்லாதவர் இல்லையா? அப்ப தோற்றம் இல்லாத கடவுளை எப்படி முகமுகமாய் பார்க்க முடியும்? அது அந்த காலத்தினுடைய புரிதல். இன்னைக்கு நீங்களும் நானும் கடவுளை நேருக்கு நேரா பார்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. கடவுளினுடைய மகிமையும் கடவுளுடைய இருப்பு நிலையும் நாம் எப்படி விளங்கிக் கொள்ள முடியும், எப்படி புரிந்து கொள்ள முடியும், எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்னா அதற்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் திருமறை தான். கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் தினம்தோறும் படிக்க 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 ஒவ்வொரு நாளும் அந்த வசனம் உங்களுக்குள்ளாக ஒரு ஒளியை உண்டாக்கும், ஒரு நம்பிக்கை இன்மையை அகற்றி நம்பிக்கையை உருவாக்கும், இருளை அகற்றி மாயமான மாயையான எண்ணங்களை எல்லாம் அகற்றி உண்மைக்கு நேராக நம்மை வழிநடத்தும். அந்த உண்மையும் அந்த கடவுளுடைய நீதியும் அவருடைய வார்த்தையின் வல்லமையும் நமக்குள்ளே செயலாற்ற தொடங்குகின்ற போது நமக்குள்ளே கடவுள் செயல்படுகிறார். அப்பொழுது நம்முடைய முகநாடி என்பது மாறுகிறது.
அந்த முகநாடி கடவுளுடைய வார்த்தையினாலே உள்ளம் நிறைக்கப்படுவதனாலே இந்த முகம் இருள் நிறைந்த நிலையிலிருந்து மாறி ஒளி நிறைந்ததாக மாறுகிறது. நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தரை பார்த்த உடனே ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நீங்க அந்த அனுபவத்தை உபவாசம் நாட்கள் தொடங்குவதற்கு முன்பாக இருக்கிற நிலையிலிருந்து 40 நாள் நீங்க உண்மையாகவே உபவாசம் இருந்து 40 நாளும் தினந்தோறும் கடவுளுடைய வார்த்தையை சிந்தித்தால் பெரிய வெள்ளிக்கிழமை ஆராதனைக்கு வரும்போது உங்களுக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இருக்கும். ஒவ்வொருத்தருமே பெரிய மேக்கப்லாம் தேவையே கிடையாது. நம்முடைய உள்ளம் நிறைவாக இருந்தால் முகம் நிறைவாக இருக்கும். ஆகவே கடவுளுடைய மாட்சிமை என்பது மோசேவுக்குள்ளே கடவுளின் வார்த்தையாகத்தான் இருக்கிறது. கடவுள் பேசுகிறார், அவருடைய வார்த்தைகளை அவர் காதுகளாலே கேட்டு அதை எழுதுகிறார். அதை எழுத எழுத இந்த 40 நாள் அனுபவமும் அவருக்கு ஒரு மகிமையான சாயலை கொடுக்கிறது. கடவுள் அவருடைய மாட்சிமை அனைத்தையும் மோசேக்கு கொடுக்கிறார். எப்பொழுது என்றால் அவரோடு இடைவிடாது இடையறாத ஒரு உறவிலே நாம் இருக்கின்ற போது நமக்கும் அந்த மாட்சிமை தருவார் என்பதுதான் நமக்கான நற்செய்தி. மோசேவுக்கு கடவுள் தம்முடைய முகத்தை வெளிப்படுத்தினார், அவருடைய முகம் பிரகாசித்தது என்பது இஸ்ரவேல் மக்களுடைய வரலாற்றிலே நடந்த ஒரு நிகழ்வு. அது எப்பொழுது நற்செய்தி என்றால் அந்த வார்த்தைகளின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் அந்த விதமான ஒரு அனுபவத்திற்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். சும்மா வார்த்தையை கேட்டதையோடு போவதனாலே அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே கடவுளோடு நாம் உறவாட வேண்டும். கடவுளுடைய வார்த்தையின் மீது நம்முடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி நாம் எப்பொழுதும் அவருக்காக, அவருடைய வெளிப்பாடுகளுக்காக காத்திருக்கின்ற போது நாம் அந்த மகிமையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே கடவுளின் வெளிப்பாடு என்பது கடவுளின் வார்த்தையில் தான் இருக்கிறது. கடவுளின் வார்த்தை என்பது என்ன அப்படின்னா, எழுதப்பட்டிருக்கின்ற எல்லா வார்த்தைகளும் கடவுளின் வார்த்தை கிடையாது. திருமறையிலே இருப்பதினாலே எல்லா வார்த்தைகளும் கடவுளின் வார்த்தை கிடையாது. நம்புறீங்களா இல்லையா? ஏத்துக்கிறீங்களா? பெண்களை அடிமைப்படுத்துவது என்பது கடவுளின் வார்த்தையா? இப்ப முக்காடு பத்தி ஒரு செய்தி இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? மோசே கடவுளோடு உறவாடுகிறார், அவர் வெளியே வருகின்றார். அந்த வெளிச்சத்தை, அவருடைய முகத்தில் இருந்த பிரகாசத்தை மக்களாலே சகித்துக் கொள்ள முடியவில்லை இல்லையா? கிரகித்துக் கொள்ள முடியாத ஒரு மகிமை மோசேயின் முகத்திலே இருக்கிறது. எனவே அவர் முக்காடு போட்டார்.
ரொம்ப பிராங்கா சொல்றேன், நம்ம ஐயர் முகத்தை பார்த்து உண்மையிலேயே அப்படியே சபையார் வந்து முக்காடு போட்டுக்கிற அளவுக்கு அப்படியே ஐயர் முகத்துல வந்து பிரகாசிக்குதா? நானே என்னையே வச்சு சொல்றேன் நான், இல்லையா? அப்போ இறை மக்களா இருக்கட்டும், போதகர்களா இருக்கட்டும், நாம் முதலாவது என்னை பார்க்கிறவர்கள் கடவுளை பார்க்கிற அளவுக்கு உண்மையாகவே நாம் ஒரு தகுதியான வாழ்வு வாழ்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவருமே சிந்திக்க வேண்டும். அது இறை மக்களாக இருக்கட்டும், போதகர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, நாம் எல்லாருமே இறை மக்கள் தான். நம்ம யாருமே கடவுளின் பார்வையிலே மேன்மையானவர்கள் கிடையாது. கடவுளுடைய ஊழியக்காரர், அவ்வளவுதான். மோசேக்குள்ளே இருந்த அந்த வைராக்கியம், அந்த கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கின்ற அந்த ஒப்படைப்புள்ள வாழ்வு. மோசேக்கு ஏன் முகம் மலர்ந்து தெரியுமா? நம்ம அந்த இடத்துல மாத்திரமே பார்க்கக்கூடாது. நீ போ எகிப்துக்கு போ, நீ போய் பார்வோனுக்கு முன்னாலே நில்லு, தனியா இருக்கிறவன் என்ன பண்ணாத, ஃபீல் பண்ணாத, நான் உன்னோடு கூட இருப்பேன். எத்தனை பேரு மைனாரிட்டியோடு நாம் இணைந்து நிற்கிறோம். மனிதர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா மனித சுபாவம் என்ன தெரியுமா? நமக்குன்னு ஒரு நீதி இருக்கும், நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். எல்லாத்தையும் என்ன பண்ணுவான்? ஒரு கூட்டம் பெருசா இருந்துச்சுன்னா அந்த கூட்டத்தை பார்த்து பயந்துட்டு போய் நம்ம தனியாக இருந்தா நம்ம கதை க்ளோஸ். எனவே நம்ம என்ன பண்ணுவோம்? பத்தோட ஒன்று பதினொன்னா போயிடுவோம். நினைப்போமா இல்லையா? மோசே அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. அதனால்தான் அவர் தனி நபராகத்தான் போய் பார்வோனுக்கு முன்னே நிற்கிறார். அப்பொழுது ஒரு வல்லமை மோசேக்குள்ள இருந்ததில்ல. அந்த வல்லமையை அன்னைக்கு மோசேவை பார்த்த மக்கள் உணரவில்லை. விடுதலை அடைந்து அவர்கள் வந்து சீனாய் மலைக்கு வரும்போதுதான் உண்மையாகவே மக்களே நம்பினார்கள், கடவுள் மோசேக்குள்ளே இருக்கிறார்கள் என்கின்ற அந்த முழு நம்பிக்கை அப்போது வந்தது. நம்மோடு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை நாமே சொல்லி இருக்கக்கூடாது. நான் பெரியவன், நான் கடவுளுடைய ஊழியக்காரன், எனக்கு தான் எல்லாமே ஆண்டவருடைய வல்லமை இருக்குதுன்னு நானே விளம்பரம் பண்ணி நிற்க கூடாது. அவர் நம்மை மகிமைப்படுத்துவார். எப்பொழுதுனா அவருடைய மகிமையை நாம் காண்பதற்கு நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்கின்ற போது ஆண்டவருடைய மகிமை நம்மிலே இருப்பதை நாம் சொல்ல வேண்டியதில்லை. இந்த உலகம் உற்று பார்த்து இவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள், இவர்கள் ஆண்டவருடைய மக்கள், இவர்கள் இயேசுடைய வழியை பின்பற்றுகிறவர்கள், இவர்கள் தான் கிறிஸ்தவர்கள் என்று மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அந்த மகிமையின் சாயலை அணிந்து கொள்வதற்கு கடவுளின் நீதியிலே கடவுளின் திருவுளத்தின்படி நாம் செயல்படுகின்ற மக்களாக இருப்பதற்கு நம்மை ஒப்புவிக்க வேண்டும். கடந்த நாட்களிலே எல்லா கொண்டாட்டங்களையும் நாம் கொண்டாடி இருக்கிறோம். கொண்டாட்டங்கள் எல்லாமே முடிந்தது. இப்பொழுது ஒரு புதிய கொண்டாட்டம் இருக்கிறது. அந்த கொண்டாட்டம் அப்படியே மேக்கப் பண்ணிக்கிட்டு அலங்காரம் செய்து கொள்ளுகின்ற கொண்டாட்டம் கிடையாது. அதுவும் கொண்டாட்டம் தான். ஆனால் அது பாடுகளும் உபத்திரவங்களும் நிறைந்தது. அதனால தான் பேதுரு என்ன சொல்றாரு, ஆண்டவரே இந்த மாதிரி அவன் ஆக்சுவலா தூங்கி விட்டாங்க 3 பேருமே. இயேசுனுடைய உண்மையான அந்த மகிமையை முழுமையாக அவர்கள் பார்க்கல. எத்தனையோ முறை சொல்றாரு, கொஞ்ச நேரம் மூச்சு நின்னுடா, பிரசங்கத்தை கேட்க ஆரம்பிச்சோடனே கண்ணை மூடி தூங்கிறது இல்லையா? பல நேரங்களில் நமக்கு நம்முடைய சுபாவம் அப்படி இருக்குது. உண்மையாகவே அந்த மறுரூபமாகுதலின் காட்சியை முழுமையாக சீடர்கள் பார்க்கவில்லை. அந்த கிளைமாக்ஸ் தான் அது. அந்த பிரிந்து போகிற சீன் திரை போடப்படுகின்ற நேரத்தில் தான் கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. ஐயோ, முக்கியமான நிகழ்ச்சியை பார்க்காம போயிட்டோமே. அதை முழுவதுமாக பார்த்திருந்தால் பேதுரு ஆண்டவர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேவுக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமும் போடலான்ற கேள்வியே வந்திருக்காது. பல நேரத்திலே ஆண்டவருடைய வெளிப்பாட்டை முழுமையாக நாம் உணர்ந்து கொள்ளாமல் நாமே சிலவற்றை நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்ப வடிவமைத்து நாம் உண்மையான கடவுளின் நோக்கத்திற்கு நேராக பயணிக்காமல் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஆண்டவரையே வளைப்பதற்கு பல நேரங்களில் முயற்சிக்கிறோம். அதற்கு காரணம் என்னன்னா, நம்முடைய எண்ணம் எல்லாம் பாடுகளை அனுபவிக்கவே கூடாது, நேரடியாக மகிமைக்குள்ளே போயிடும். எல்லாருமே எல்லா ஃபியூனரல் சர்வீஸ்லையும் என்ன பண்றான், கடவுளினுடைய வருகையிலே முகமுகமாய் பார்ப்போம். முகமுகமாய் பார்க்குற அளவுக்கு வாழறோமா முதல்ல அப்படின்ற கேள்விக்கு போற சாவு நம்ம சொந்தக்கார சாவு இருந்தா என்ன பண்ணுவான், ஐயா அப்படி ஐயா இப்படி வாழ்ந்தார். உண்மையாலுமே அப்படி வாழ்ந்துக்கவே மாட்டார். இன்னைக்கு உலகமே அதுதான். என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய எதிர்மறையான செயல்பாடுகளை சொல்லாமல் நேர்மறையான வார்த்தைகள் மாத்திரம் சொல்லுகிறோம், அவ்வளவுதானே தவிர there is no one perfect in this world. இங்கே எவனுமே எந்த மனிதனுமே பர்ஃபெக்ட் ஆனாலே கிடையாது. ஒவ்வொரு செயலிலும் பல தவறுகள் இருக்கும், சில நியாயங்கள் இருக்கும். நாம் அந்த நியாயங்களை பார்த்துவிட்டு தவறுகளை நம்முடைய சுயநலத்திற்காக மறைத்து விட்டு போகிறோம், அவ்வளவுதானே தவிர மற்றபடி உண்மையாகவே கடவுளின் நோக்கத்தை உணர்ந்து கடவுளின் திருவுளத்தை அறிந்து நடக்கின்ற மக்களாக இருப்பதற்கு எந்த அளவுக்கு நாம் பிரயாசப்படுகிறோம் என்பதை நமக்கு நாமே கேட்டுக்கொள்வதற்கு அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மாட்சிமையை பவுல் எப்படி சொல்லுகிறார் அப்படின்னா, உங்களை பத்தி நீங்களே விளம்பரம் பண்ணின்னு இருக்காதீங்க சொல்றாரா இல்லையா? திருச்சபைக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை, என்னுடைய மகிமையை நானே பிரசித்தம் பண்ணி கொண்டிருக்க கூடாது. அதான் முதல்ல சொன்னேன், எனக்குள்ளே கடவுள் இருக்கிறார் என்பதை நான் சொன்னா மக்கள் ஏத்துக்குவாங்க. நான் சொல்லுவதனாலே அல்ல, என்னுடைய செயல்களை பார்த்து அதை அறிந்தவர்கள் சொல்லுகின்ற சாட்சி தான் உண்மையான சாட்சி. அது கூட பார்த்தோன்னா, இந்த அடக்க ஆராதனைக்கெல்லாம் போனோம்னா அந்த இறந்த நபருக்கும் அங்க பேசுற நபருக்கும் சம்பந்தமே இருக்காது. சபையில அல்லது ஊர்ல முக்கியமான நபர்னு கூப்பிட்டு பேச வச்சிருவாங்க. அதில் பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயாவோடு பழகின அனுபவம் எனக்கு இல்லை, இருந்தாலும் அவரை பற்றி சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். மறுரூப காட்சி கூட பல நேரங்களில் அப்படித்தான் புரிஞ்சுக்கிறோமே தவிர நமக்கு மறுரூபத்தின் அனுபவம் என்பது இல்லை. ஆகவே கடவுளுடைய அந்த மறுரூப அனுபவம் என்பது நம்முடைய மனமாற்றத்திலே இருக்கிறது. நாம் மனம் மாறாமல் நாம் நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொண்டு நமக்குள்ளே மேட்டிமையான எண்ணங்களை வைத்துக் கொண்டு ஒரு நாளும் மறுரூப அனுபவத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆண்டவர் இயேசுடைய சிலுவையின் பாடுகளை கேட்டு அதை படித்து அதை உணர்ந்து அந்த பாடுகள் நிறைந்த அனுபவத்திற்கு ஏற்ப இந்த உலகத்திலே அந்த பாடுகள் நிறைந்த மனிதனாக இருக்கின்ற இயேசுடைய வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்காமல் நாம் பரலோகத்திலே அவருடைய மகிமை நிறைந்த வாழ்விலே பங்கேற்கலாம் என்று பகல் கனவு காணவே கூடாது. சரிங்களா? நாம் அவரோடு மகிமையிலே பங்கேற்க வேண்டுமானால் அவரோடு பாடுபட வேண்டும், அவருக்காய் பாடுபட வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் அந்த வார்த்தையை சொல்வதற்கு அவருக்கு ஒரு தகுதி இருக்குது. கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பதற்காக அடிபடுகிறார், உதைபடுகிறார், குற்றுயிராக்கப்படுகிறார். 5 முறை ஒன்று குறைய 40 அடிகள், 5 முறை ஒவ்வொரு முறையும் 39 அடி வாங்கியிருக்கிறார். அடிச்சு போட்டு குத்து உயிராக இருக்கிறார். ஆனாலும் திரும்பவும் எழுந்து போய் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்தார். நமக்கு அந்த அனுபவமே இல்லை. நற்செய்திக்காக அடிபடுவதற்கான அந்த கமிட்மெண்ட்டே இல்லாத போது நாம் எப்படி ஆண்டவருடைய மகிமையிலே பங்கேற்க முடியும் என்ற கேள்வியை நமக்குள்ளே கேட்டவர்களாக நான் ஆண்டவருடைய மகிமையிலே பங்கேற்க வேண்டும்.
மீண்டும் அட்வென்ட்ல சொல்ற அந்த செய்தி, நீர் பெருகவும் நான் சிறுக வேண்டும், ஆண்டவருடைய பெயர் மகிமை அடைய வேண்டும், நான் என்னை அர்ப்பணித்து பணிவுள்ளவனாக தாழ்மை உள்ளவனாக என்னை முற்றிலுமாக மறைத்துக் கொள்ள வேண்டும். அங்கே எதுக்கு போறோம் அப்படின்னா பல பலன்னு இருக்கிறதுக்காக இல்லை, உனக்குள்ளே இருக்கின்ற அந்த சுயம், அந்த செல்ஃப், அந்த மனிதனை என்ன பண்ணலாம், அகற்றி போட்டுடணும். உன்னை பார்க்கின்ற போது கடவுளுடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்காக கடவுளுடைய பிரசன்னத்திற்குள்ளே நாம் நிற்கிறோம் என்கிற அனுபவத்திற்காக தானே தவிர, இந்த அங்கேயே போட்டு அடுத்தவங்களை ஏமாத்துறது, அடுத்தவங்களை மிரட்டுறதுக்காக இதை பயன்படுத்தக்கூடாது. அது மகிமை ஆகாது. ஆகவே கடவுளின் மகிமைக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்பதற்கு சிலுவையினுடைய அனுபவத்துக்குள்ளாக நாம் இப்பொழுது கடந்து செல்ல இருக்கிறோம். இயேசுவுக்கும் சீடருக்கும் அல்லது இந்த திருச்சபைக்கும் இருக்கிற வேறுபாடு என்னன்னா, இயேசு தம்மை குறித்த கடவுளின் திருவுளத்திலே எந்த இடத்திலுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே இல்லை. சிலுவைக்கு முன் அதாவது இந்த மறுரூப காட்சி, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் சொல்றேன் இல்லையா, மறுரூப காட்சிக்கு முன்னால மறுரூப காட்சிக்கு பின்னால இயேசு எப்பொழுதுமே ஒரே விதமாகத்தான் இருக்கிறார். முன்னையும் சரி பின்னாலேயும் சரி கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக அவருக்காக நான் மரணத்தை எதிர்கொள்ள சிலுவையை நோக்கி பயணிக்கிறேன் என்பதை சீடர்களுக்கு முன்னாலே சொல்லிட்டார். இப்பொழுதும் அதை நினைவுபடுத்துகிறார். யாருக்கு உள்ளே மனமாற்றம் மறுரூபம் தேவையா இருக்குதுன்னா, சீடர்களுக்கும் அவருடைய பிள்ளைகள் திருச்சபை மக்கள் என்று சொல்லிக் கொள்கிற நமக்கு தான் ஒரு மறுரூபம் தேவையா இருக்குது. ஏன்னா விசுவாசத்திலே குறைவுகள், இந்த உலகத்தின் போக்கிலே, இந்த உலகத்தின் ஆசைகளிலே நம்மை இழுத்துக் கொள்கிறோம், வெளியே கொண்டு போய் திணித்துக் கொள்கிறோம். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு 40 நாள் ட்ரைனிங் நமக்கு தேவையா இருக்குது. இந்த 40 நாள் ட்ரைனிங்கை ஒழுங்கா கடைபிடித்து எப்படி 40 நாள் கிறிஸ்துமஸை மகிழ்ச்சியா ஆரவாரமாக கொண்டாடினோமா, அதை விட பொறுப்புள்ளவர்களாக இந்த உபவாச நாட்களை நாம் மேற்கொள்வதற்கு இன்றைக்கே நம்மை நாம் ஒப்பு கொடுப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ஏன்னா அடுத்த வாரம் சாம்பல் புதன் அன்னைக்கு இல்லை, அடுத்த வாரத்துல என்னதான் உபவாச நாட்களினுடைய அந்த என்ட்ரி பாயிண்ட். ஆகவே இந்த நாளிலே இந்த மறுரூப காட்சியினுடைய அனுபவம் சீடர்களை சிலுவையை நோக்கிய பயணத்திற்கு, கிறிஸ்துவை குறித்த நற்செய்திக்காக நம்மையே முழுவதுமாய் அர்ப்பணித்து விடுவதற்கு நம்மை தூண்டுகிறது என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு உங்களை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். கடவுள் அவருடைய மகிமையிலே உங்களை சேர்த்துக் கொள்வதற்கு ஆண்டவர் இயேசுடைய அந்த பாடுகள் இந்த உலகத்திலே நீதிக்காக துன்புறுவதற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். சும்மா எல்லா நேரங்களிலும் பதவி பட்டங்களோடு அப்படி வாழ்ந்து விட வேண்டும் என்பது மனித வாழ்வு கிடையாது.
நீதிக்காக, கிறிஸ்துவினுடைய திருவுளத்திற்காக, கடவுளின் மகிமைக்காக. ஆலயம் என்பதை தான் ஜெபத்தில் சொன்னேன். ஆலயம் என்பது கடவுளின் மகிமைக்காகத்தானே தவிர நம்மளுடைய பேர் பிரஸ்தாபத்துக்கானது கிடையாது. ஆகவே எல்லாவற்றிலுமே கடவுளை முன்னிலைப்படுத்தி கடவுளை மேன்மைப்படுத்தி வாழ்கின்ற ஒரு வாழ்வை வாழ்வதற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கின்ற போது நாம் மறுரூபத்தினுடைய அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். ஆகவே பாடுகள் இல்லாமல் மகிமை கிடையாது. முந்தின மகிமை என்பது பிந்தின பாடுகளுக்கான பலப்படுத்துகின்ற நிகழ்வு. இந்த பாடுகளை நாம் கடந்து வருகின்ற போது ஆண்டவர் இயேசுவுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த மகிமையிலே நாமும் இருப்போம். இல்லைன்னா தூங்கிக்கிட்டே இருந்தோம்னாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனாலே பயன் ஒன்றும் இராது. ஆகவே நம்மை நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம், கடவுளை மாட்சிப்படுத்துவோம். கிறிஸ்துவுக்காக அடிபடுவதற்கும் துன்பப்படுவதற்கும் கடவுளுடைய நீதியை நிறைவேற்றுவதற்காக கடவுளை மாட்சிப்படுத்துவதற்காக நம்மை நாம் எல்லா விதமான அவருடைய திருவுளத்திற்கும் ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது அவர் நம்மை நிறைத்து வழிநடத்துவார். அவருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். அவர் நம்மை ஒருபோதும் தனியே விட்டு விடுவது இல்லை. ஆகவே அவர் நம்மை பலப்படுத்தி அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கான பாத்திரங்களாக நம்மை பயன்படுத்துவதற்கு ஆண்டவருடைய கரத்தின் கருவிகளாய் நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆட்சிப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா மகிமைக்கும் ஆற்றல்களுக்கும் ஊற்றாயிருக்கிற காரணராயிருக்கிற தகுதியுடைய மேன்மையுடைய ஆண்டவராயிருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, உம்முடைய மகிமையிலே நாங்கள் பங்கு பெறுவதற்கு, உம்முடைய மகிமையின் பிரசன்னத்திலே நாங்கள் கண்டு அதை உணர்ந்து அதை நாங்கள் கொண்டாடுவதற்கு ஆண்டவர் எங்களுக்கு துணை செய்திட வேண்டுமா நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். உம்முடைய வார்த்தை ஒன்றே உம்முடைய திருமுன்னிலையை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. மனித வார்த்தைகள் அல்ல, மனித இருப்பு நிலைகள் அல்ல, மனித ஆதரவுகள் அல்ல. அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் நீரே எங்களுக்கு அருள்கிறீர். ஆகவே நீர்தான் மகிமையினுடைய ஊற்றாயிருக்கிறீர். உம்முடைய மகிமையிலே பங்கேற்பதற்கு உம்முடைய வார்த்தையிலே எங்களை வழிநடத்துகின்றவைகளாய் இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்தவர்களாக உம்முடைய வார்த்தைகளை செவிசாய்க்கவும் உம்முடைய வார்த்தைகளால் நாங்கள் நிறைக்கப்படவும் இந்த நாளிலே உம்முடைய ஆவியானவர் வழியாக எங்களை உணர்த்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வழிபாட்டிலே பங்கேற்றுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆற்றுப்படுத்துகிறார்கள். நாங்கள் எதிர்நோக்கி முன்னோக்கி பயணிக்கின்ற இந்த உபவாச நாட்களானது ஆண்டவரே உம்மோடு நாங்கள் நெருங்கி வாழ்வதற்கான ஒரு உந்துதல் அளிக்கின்ற நாட்களாய் இருக்க, ஒப்படைப்பின் நாட்களாய் இருக்க, மகிமையை நோக்கிய பயணமாய் இருப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு துணை செய்வீராக. தொடர்ந்து உம்முடைய உன்னதமான பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் ஆளுகைக்கும் ஒப்புவிக்கிறோம். ஆண்டு கொள்ளும், வழிநடத்தும், பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானவருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் வழிநடத்துகிறோம். இன்றும் என்றும் எல்லா காலங்களும் அனைவரிலும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பனவாக. ஆமென்.